வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பஞ்சமி, அதாவது வளர்ப்பிறை பஞ்சமி, இன்னைக்கு மதியம் ரெண்டு நாற்பத்தி ஏழுலேருந்து நாளை மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி மூன்று வரை உள்ளது. நாம் வாராகி அம்மனை இந்த வளர்ப்பிறை பஞ்சமியில் எப்படி வழிபட வேண்டும், எப்படி நம்மளுடைய பிரச்சனைகள் நாம் தீர்த்து கொள்ள முடியும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் டவுட்ஸ் இல்லாமல் புரியும். பஞ்சமி என்றாலே வாராகி அம்மனுக்கு உகந்த நாள். உங்கள் வீட்டில் poojai அறையில் வாராகி அம்மன் படம் இருந்தாலும் சரி, அப்படி படம் இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணுங்கள், ஒரு மஞ்சள், அதாவது மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் பொடி எடுத்துட்டு அதை வாராகி அம்மனாக பாவித்து பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி பிடிக்கணும். அதுக்கு வந்து குங்குமம் வச்சுக்கோங்க. அது வாராகி அம்மனாக நீங்கள் பாவிக்கணும். அதில் வாராகி அம்மன் எழுந்தருளி வருவாள். அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதற்கு தீப தூபம் காண்பித்து பிறகு செவ்வரளி அல்லது செம்பருத்தி பூ ஆல் அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை எடுத்துட்டு ஐந்து தீபம், அதாவது ஐந்து மண் அகல் விளக்கில் நம்ம விளக்கேற்ற வேணும். அதாவது எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். நீங்கள் ஐந்து அகல் விளக்கில் ஏற்றவில்லை என்றாலும் சரி, ஒரே ஒரு அகல் விளக்கு, அதில் ஐந்து முகம் இருக்கும். அந்த ஐந்து முகம் இருக்கும் ஒரே ஒரு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு தான் ஏற்றணும். அதுதான் சிறப்பு வாய்ந்ததாகும். அதாவது பஞ்சமி என்றாலே ஐந்து, அந்த எண்ணிக்கையில் நம்ம வந்து ஐந்து அகல் விளக்கு ஏற்றுகிறோம். அதே மாதிரி வெற்றிலை எதற்காக வைக்கிறோன்னா, வெற்றிலை என்பது வெற்றியை தரும் ஒரு கொடியாகும். அதனால் வெற்றிலை நம்ம வைக்கிறோம். அந்த வெற்றிலை மேலே வந்து நம்ம இந்த அஞ்சு அகல் விளக்கை வச்சு நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சளில் பிடிச்சிக்கோங்க. வாராகி அம்மனாக நினைத்து மனதார நினைச்சிங்கன்னா அந்த இடத்துல வாராகி அம்மன் வந்து அமர்ந்திடுவாள். இந்த மஞ்சளில் வாராகி அம்மன் வந்து விடுவாள். அவளுக்கு தீப தூபம் காண்பித்து மற்றும் நெய்வேத்திய பொருட்கள் வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு மற்றும் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். மற்றும் இது பானகம், சுக்கு போட்டு வெல்லம் போட்டு பானகம் போட்டு வைக்கலாம். இந்த ஐந்து அகல் விளக்கில் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு அகல் விளக்குலையும் வந்து ஏலக்காயை போட்டுக்கோங்க. ஏலக்காய் என்பது வந்து பண வசியத்தை ஈர்த்து கொண்டு வரும் என்ற ஒரு பொருளாகும். அதனால தான் ஏலக்காயை வந்து நம்ம ஒரு ஒரு அகல் விளக்குலையும் நம்ம போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது என்ன பிரச்சனை உண்டோ உங்கள் வீட்டில், என்ன பிரச்சனை உண்டோ, பண பிரச்சனை, பண வசியத்தை கொண்டு வரும். அதாவது சம்பாத்தியம், சம்பாத்தியத்தை கூட்டும் மற்றும் பணம் விரயமாகாமல் பாதுகாக்கக்கூடிய அந்த ஏலக்காய் என்ற ஒரு பொருள். கடன் தொல்லையிலேருந்து விடுபடலாம். மற்றும் என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல்களையே நீங்கள் இந்த வளர்ப்பிறை நான் சொன்னேன் இல்லையா அந்த டைமிங்கில், அப்போது நீங்கள் இன்றைக்கி நைட்டு கூட ஆரம்பிக்கலாம். நாளைக்கு பன்னெண்டு நாற்பத்தி மூன்று மணி வரைக்கும் இருக்குது இல்லையா, அந்த டயத்தில் கூட அதுக்கு முன்னால் நீங்கள் வந்து இந்த பூஜையை முடிச்சிடணும். அம்மாவை மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு இந்த ஐந்து முகம் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு நான் சொன்ன மாதிரி செம்பருத்தி சிகப்பு கலர் மல மலரால் நிற மலர்களால் அவ அவளை அர்ச்சிக்க வேண்டும். சிகப்பு நிற மலர் என்றாலே வாராகிக்கு மிகவும் உகந்த மலராகும். அதனால் அந்த மலரால் அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபட வேண்டும். இந்த பஞ்சமி பஞ்சமி என்றாலே எல்லா பஞ்சமிக்கும் நீங்கள் இந்த மாதிரி செய்துட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த பஞ்சமிக்குள்ள உங்களுக்கு உங்களுடைய நிலைமை மற்றும் முன்னேற்றத்தில் நீங்கள் வித்தியாசத்தை காண முடியும் என்பது ஒரு ஐதீகம். பிறகு என்ன பண்ணுங்க, இந்த நெய்வேத்தியமாக படைத்த பொருளை வந்து மற்றவர்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு உங்களுடைய பூஜையை முடித்து கொள்ளலாம். பணப்பிரச்சனையை தவிர வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை அம்மனிடம் தாராளமாக சொல்லுங்கள். நாம் வழிபடும்பொழுது ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி என்று நாம் அவளுடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபித்து நாம் முழு அன்புடன் பக்தியுடன் நம்பிக்கையுடன் நாம் வழிபட்டால் நம்முடைய காரியம் அனைத்தும் கண்டிப்பாக அடுத்த பஞ்சமிக்குள் நிறைவேறும் என்பது ஐதீகம். இது வெறும் எளிய முறை தானேங்க, இதை ஈஸியாக கடைப்பற்றலாம். கோவிலுக்கு சென்றும் அவளை வழிபடலாம். கோவிலுக்கு சென்று அவளுக்கு மாலை அணிவித்து மற்றும் அர்ச்சனைகள் செய்து நாம் வழிபடலாம். அதனால் சிறந்த பலன்களை தரும் panchami vazhipadu. வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அவர்களும் பயனடையட்டும். இதன் மூலம் நமக்கு ஒரு மன திருப்தியும் புண்ணியம் கிட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.